இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: துன்பத்தின் மத்தியிலும் இறை நம்பிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி ஒன்று, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பத்தொன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, இயேசுவை பின்தொடரக்கூடியவர்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்களாக இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. இவற்றை கேட்கும்போது நம்மத்தில் பல கேள்விகள் எழுகின்றன. இயேசுவை பின்தொடர்கிறவர்கள் இவ்வளவு துன்பங்களை சந்திக்க முடியுமா? தங்களது உயிரை கொடுக்க முடியுமா? இவ்வளவு வேதனைகளுக்கு நடுவிலும் அவர்கள் தங்களது நம்பிக்கை காத்து கொள்ள முடியுமா? நமது மனித வாழ்க்கையில் இவையெல்லாம் கடைபிடிக்க முடியுமா? இது போன்ற கேள்விகள் நிச்சயம் நமது வாழ்க்கையில் எழும். ஏனென்றால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தைகள் கேட்பதற்கே பயங்கரமாக இருக்கின்றன. ஆனால் இயேசுவின் வார்த்தைகள் உண்மையான வார்த்தைகள், உயிருள்ள வார்த்தைகள், துன்பங்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் கொண்ட வார்த்தைகள். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அவை அனைத்தையும் பொறுத்து கொண்டார்கள். அவர்கள் உடல் விலங்குகளுக்கும் தீச்சுவாலைகளுக்கும் இரையாக போகிற சந்தர்ப்பத்திலும் கொடூரமான உடல் உபாதைகளால் காயப்படுத்தப்பட்ட போதிலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அதற்காக உயிரை விடுவதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு மனித நிலையில் இது கடினமான ஒன்றுதான். ஆனால் துன்புறுத்தப்படுகிற போது நாம் மட்டும் துன்புறுத்தப்படுவதில்லை. கிறிஸ்துவும் நம்மோடு நமக்காக நம்மில் துன்புறுகிறார். கடவுள் நம்மோடு இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நமது வேதனைகளை பகிர்ந்து கொள்கிறார். ஆக தொடக்க கால கிறிஸ்தவர்கள் விசுவாசத்திற்காக உயிரை விட்டவர்கள். இதனை முழுமையாக அனுபவித்தார்கள். எனவேதான் அவர்களால் மகிழ்ச்சியாக கிறிஸ்துக்காக உயிர்விட முடிந்தது.
துன்பமே இல்லாத சொகுசான ஒரு வாழ்வை இயேசு சீடர்களுக்கு வாக்களிக்கவில்லை. மாறாக தம்மை பின்பற்றுவோருக்கு துன்பம் உண்டு என்றே தெளிவாக போதித்தார். ஆனால் அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றலும் அந்த துன்பங்களை இறுதியில் வெற்றியும் தருவதாக வாக்களித்தார். இவை இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் என்றும் இயேசு கூறுகிறார். அத்துடன் முன்னதாகவே கவலைப்பட வேண்டாம் என்றும் ஆலோசனை கூறுகிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுக்காக துன்பத்தை மகிழ்வோடு எதிர்கொள்கின்றேனா? இயேசுவின் மதிப்பீடுகளை ஏற்று அவரை நான் சரியாக பின்தொடர்கின்றேனா? துன்பத்தின் மத்தியிலும் இறை நம்பிக்கையில் உறுதியாக இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, இயேசுக்காக நாங்கள் அனைவரும் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும், இயேசுவின் மதிப்பீடுகளை ஏற்று அவரை பின்தொடரவும், துன்பத்தின் மத்தியிலும் இறை நம்பிக்கையில் உறுதியாக இருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.